يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
அல் குர்ஆனில் ஜெரூசலம் பாகம் 02. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னர் அவருடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதன் பின் அவருடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த மண்ணில் வாழ்கின்றனர். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர்தான் இஸ்ராயில் என்பதாகும். அவரது சந்ததியினரே பனு இஸ்ராயில்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சகோதரர்களினால் பாழும் கிணற்றுக்குள் வீசப்பட்டது. பின்னர் அங்கு வந்த வியாபார குழு ஒன்று அவரை கண்டெடுத்து மிஸ்ர் தேசத்திற்கு, அதாவது எகிப்திற்கு கொண்டு சென்று விற்பனை செய்தது. பின்னர் பனு இஸ்ராயில்கள், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் அனைவரும் இந்த மிஸ்ர் தேசத்திற்கு வந்து குடியேறியது. அதன் பின்னர் அவர்கள் ஃபிரௌன்களால் அடிமைகளாக நடத்தப்பட்டது. இந்த அடிமைத்தனத்திலிருந்து பனு இஸ்ராயில்களை மீட்பதற்கு அவர்களிலிருந்தே அல்லாஹ் மூசா அலிஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்து ஃபிரௌனிடமிருந்து இந்த பனு இஸ்ராயில்களை பாதுகாத்து செங்கடலை பிளந்து மீண்டும் சினாய் பள்ளத்தாக்கு வரை வந்து சேர்ந்தது வரை முழு சரித்திரமும் நாம் அறிவோம். இந்த சினாய் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த போதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் இறக்கியருளப்பட்டது. அதன் பின்னர் அந்த மக்களை பரக்கத் செய்யப்பட்ட நகருக்குள் நுழையுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அன்றி மூசா தம் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கும் அருட்கொடையை நினைத்து பாருங்கள். அவன் உங்களிடையே நபிமார்களை உண்டாக்கி உங்களை அரசர்களாகவும் ஆக்கினான். உலக மக்களில் வேறு யாருக்கும் கொடுக்காததை உங்களுக்கு கொடுத்தான் என்று கூறியதை நபியே இவர்களுக்கு நினைவு கூறும். தவிர அவர், என் சமூகத்தாரே, உங்களுக்காக அல்லாஹ் விதித்துள்ள புண்ணிய பூமியில் நுழையுங்கள். இன்னும் நீங்கள் புற முதுகு காட்டி திரும்பி விடாதீர்கள். அப்படிச் செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் கூறினார். சூரா அல் மாயிதா வசனங்கள் 20, 21.
இங்கு நாம் கவனிக்க வேண்டியது யாதெனில், அல் குர்ஆனிலேயே அல்லாஹ் இந்த புனித பூமியானது பனு இஸ்ராயில்களுக்கு விதிக்கப்பட்டது என்று கூறுகின்றான். ஆகவே இன்று இஸ்ரவேலர்கள் அந்த நிலத்தை தமது உரிமை என கோருவது சரிதானே என சிலர் எண்ணலாம். ஆனால் இந்த உரிமையானது வெறுமினே அவர்கள் பனு இஸ்ரவேலர்கள் என்பதற்காக நிபந்தனை இல்லாமல் வழங்கப்பட்டது அல்ல. இந்த உரிமையை பெறுவதற்கான நிபந்தனையாக இரண்டு முக்கியமான விடயங்கள் உள்ளன. முதலாவது, பாகம் ஒன்றிலே நாம் கூறியது போன்று இந்த மண்ணுக்கு இமாமாக அல்லாஹ் நியமித்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சன்மார்க்கத்தை பின்பற்றுவது. இரண்டாவது, நல்லடியார்களாக வாழ்வது. நிச்சயமாக சபூர் வேதத்தில் முந்திய வேதத்தை பற்றி நினைவூட்டிய பின், நிச்சயமாக பரக்கத் செய்யப்பட்ட பூமியை என்னுடைய நல்லடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று எழுதியிருக்கின்றோம். அடிபணிந்து வாழும் மக்களுக்கு இதில் மாபெரும் அறிவிப்பு இருக்கின்றது. சூரா அல் அன்பியா வசனங்கள் 105, 106. இந்த அல் குர்ஆன் வசனம் குறித்த நிபந்தனைகளை வலியுறுத்தி நிற்பதை காணலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களை ஜெருசலம் நகரினுள் நுழைய கோரிய போது அவர்கள் பின்வருமாறு பதிலளித்தார்கள். அதற்கு அவர்கள், மூசாவே, மெய்யாகவே அதில் மிக்க வலிமை வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்கள் வெளியேறாத வரை நாங்கள் அங்கு செல்லவே மாட்டோம். ஆயினும் அவர்கள் அதிலிருந்து வெளியேறிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நுழையத் தயாராய் உள்ளோம் என்று பதில் தந்தார்கள். அவ்வாறு நுழைய அஞ்சிக் கொண்டிருந்த மக்களின் மத்தியில் அல்லாஹ்வின் அருளை பெற்ற இருவர் இருந்தனர். அவர்கள் கூறினார்கள், வலிமை வாய்ந்தவர்களை பொருட்படுத்தாமல் வாயிலினுள் நுழைந்து விடுங்கள். அவ்வாறு உள்ளே நுழைந்து விடுவீர்களாயின் நீங்கள்தான் வெற்றியாளர்களாய் திகழ்வீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாயின் அல்லாஹ்வை முழுமையாகச் சார்ந்திருங்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் இவ்வாறு கூறினார்கள், மூசாவே, அவர்கள் அங்கு இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அங்கு போக மாட்டோம். வேண்டுமாயின் நீரும் உம்முடைய இறைவனும் சென்று போரிடுங்கள். நாங்கள் இங்கேயே அமர்ந்திருக்கின்றோம். அதற்கு மூசா, என் இறைவனே, என்னையும் என் சகோதரரையும் தவிர நிச்சயமாக வேறு யாரும் என்னுடைய அதிகாரத்தில் இல்லை. எனவே எங்களுக்கும் கீழ்ப்படியாத இந்த மக்களுக்கும் மத்தியில் தீர்ப்பளிப்பாயாக என கூறினார். அதற்கு அல்லாஹ் மறுமொழி பகர்ந்தான். அவ்வாறாயின் 40 ஆண்டு காலம் வரை அந்த நாடு அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டதாகும். அவர்கள் பூமியில் அலைக்கழிந்து திரிவார்கள். கீழ்ப்படியாத அந்த மக்களுக்காக நீர் அனுதாபப்படாதீர்.
சூரா அல் மாயிதா வசனங்கள் 22 முதல் 26. ஃபிர்அவுன்களினுடைய கொடுங்கோல் ஆட்சியில் கட்டுண்டு கிடந்தவர்களை அல்லாஹ் எவ்வாறு பாதுகாத்தான் என்பதையும் அவர்களின் கண்முன்னே நடந்தேறிய பல அற்புதங்களையும் நினைத்து பாராமல் அவர்கள் கீழ்ப்படிய மறுத்ததன் காரணமாக இறைவன் 40 ஆண்டுகள் அவர்களை இந்த புனித பூமியின் எல்லைக்குள் நுழைய விடாமல் தடுத்துவிட்டான். பின்னர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலேயே பனு இஸ்ராயீல்கள் இந்த புனித பூமியின் அதிகாரத்தை பெறுகின்றனர். அப்போதுதான் பனு இஸ்ராயீல்களுடைய முதலாவது இஸ்லாமிய அரசு ஜெருசலத்தை தலைநகராக கொண்டு நிறுவப்படுகின்றது. பின்னர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே தலைநகரான ஜெருசலத்தில் பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாயல் கட்டப்படுகின்றது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரசானது மிக்க மாட்சிமை பொருந்திய உலகில் அதிகாரம் செலுத்தும் அரசாக பரிணமிக்கின்றது. இது பனு இஸ்ராயீல்களுடைய பொற்காலம் என வரலாற்றில் பதியப்படுகின்றது.